Hi students, welcome to Muppadai Defence Academy. நிறைய வீடியோவில் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்து அடுத்தடுத்து நிறைய கமெண்ட்ஸ் நம்மளுடைய வீடியோஸில் வந்திருந்தது அப்படின்னா, எஸ்எஸ்சி ஜிடியோடைய கட் ஆஃப் என்ன சார், கட் ஆஃப் என்ன சார், கட் ஆஃப் என்ன சார், ஓகேங்களா? அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். எஸ்எஸ்சிஜிடி எக்ஸாம் முடிந்தது. தமிழ்நாட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட வேகன்சி கொடுத்துருந்தாங்க. அதோடைய கட் ஆஃப் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த எஸ்எஸ்சிஜிடியோடைய கட் ஆஃப்ங்கிறது நிறைய ஃபேக்டர்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். எப்போவுமே ஒரு எக்ஸாமுடைய கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயத்தை பொறுத்து தான் அந்த கட் ஆஃப்ங்கிறது அமையும். அப்படியே போன வருஷம் என்ன இருந்ததோ அது அப்படியே அமைஞ்சிடாது, ஓகேங்களா? ஆனால் போன வருஷம் என்ன அமைஞ்சது, கொஸ்டினுடைய லெவல் என்ன, நம்பர் ஆஃப் வேகன்சி என்ன, எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, இது இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒரு 5-6 ஃபேக்டர்ஸ் இருக்கும். அந்த காரணங்களை வச்சு தான் ஒரு கட் ஆஃப் எத்தனை மார்க் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இன்றைக்கி நம்ம கட் ஆஃப் பேச போகிறதும் நிறைய ஃபேக்டர்ஸ் சொல்லி தான் பேச போகிறோம், ஓகேங்களா? அந்த கட் ஆஃபை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க. திருப்பி ஒரு அட்வைஸ் சொல்கிறேன், என்னால் நல்ல ஓரளவுக்கு மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நம்பிக்கை இருந்ததுன்னா பயப்படாமல் ஃபிசிக்கலை இப்போவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது, டவுட்டாக இருக்குதுங்கிற பட்சத்தில் மட்டும் ரொம்ப பண்ணுங்க, ஓகேங்களா? ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி கோட்டை விட்டுறதுக்கு இப்போவே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமான ஃபிசிக்கலும் கிடையாது, நார்மலான ஃபிசிக்கல் தான், ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த கட் ஆஃபுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா வேகன்சி தெரிஞ்சுக்கணும், ஓகே? 2025ஓடைய டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது 39,481 ப்ளஸ் டோட்டல் ஆல் ஓவர் இந்தியாவுடைய வேகன்சி நம்ம சொல்கிறோம், பேசுகிறோம், ஓகேங்களா? இது நம்ம தமிழ்நாட்டுடைய வேகன்சியை மட்டும் ஸ்பிளிட் பண்ணி பேசணும்ல. அப்போ தமிழ்நாட்டுடைய வேகன்சி நான் இங்கே கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு மெயில் தனியாக ஃபீமேல் தனியாகவே கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? தமிழ்நாடு இன் தமிழ்நாடு போட்டிருக்கோம், ஓகேங்களா? மெயில் கேண்டிடேட்ஸோடைய லிஸ்ட் எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சி, ஓகேங்களா? இப்போ கேண்டிடேட்ஸ் சொல்லாமல் வேகன்சி சொல்லலாம், ஓகேங்களா? அப்போது மொத்தமாக BCF, CSF, CRPF, SSB, ITBP, AR இது எல்லாமே சேர்த்துக்கிட்டீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட் ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து 203 வேகன்சி இருக்குது, ஓகே? திருப்பியும் சொல்கிறேன், ஒவ்வொரு கம்யூனிட்டி இருக்கிறவங்களுக்கும் அந்த வேகன்சியும் சேரும், லாஸ்டா சொல்லக்கூடிய அன்ரிசர்வ்டு அதுவும் சேர்ந்துக்கும், ஓகேங்களா? அப்போ எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் அவங்களுக்கு அந்த கம்யூனிட்டிக்கு மட்டும் அலோகேட்டட் வேகன்சி அப்படி பார்த்தா 203. அடுத்து எஸ்டிக்கு 10% 10 நம்பர் ஆஃப் வேகன்சி. அடுத்து ஓபிசி அப்படின்னா தமிழ்நாட்டில் எம்பிசி, பிசி, பிசிஎம் எல்லாருமே அதுக்குள்ள வராங்க, 286 வேகன்சி. இதெல்லாம் பேஸ்ட் ஆன் ரிசர்வேஷன். EWS அதாவது அன்ரிசர்வ்டு ஓசியில் யாரெல்லாம் எக்கனாமிக்கலாக வீக்கர் செக்ஷன் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் 106 வேகன்சி. அடுத்து அன்ரிசர்வ்டு, ஓகேங்களா? இது ஓப்பன் டு ஆல். திருப்பி சொல்றேன், யார் நல்ல மார்க் ஃபர்ஸ்ட் மார்க் நல்லா எடுத்திருக்காங்களோ அவங்க தான் அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்ல இருப்பாங்க. 456 வேகன்சி வந்து இதில் அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டோட்டல், ஓகேங்களா?
டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படின்னு சொல்லும்போது மொத்தமாக மேல் பாய்ஸ் கேண்டிடேட்டுக்கு 1061 வேகன்சி இருக்குது. மொத்தமாக ஒரு கம்யூனிட்டி ஆட் பண்ணினா மொத்தமாக 1061 வேகன்சி ஃபார் பாய்ஸ். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் வேகன்சி தெரிஞ்சுக்கோங்க, அது தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும் கட் ஆஃப்லாம். அடுத்து ஃபீமேல் கேண்டிடேட். ஓகேங்களா? பெண்களுக்கு மொத்தம் நம்பர் ஆஃப் வேகன்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எஸ்சியில் 22, எஸ்டியில் ஒன்னே ஒரு வேகன்சி தான், அதுவும் எதில் தான் வந்திருக்கு, பிஎஸ்எஃப்ல தான் வந்திருக்கு. ஓபிசி பொறுத்த வரைக்கும் 32 வேகன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 11, அன்ரிசர்வ்டுக்கு 49, டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி 115. இங்கே ரிசர்வேஷன் விஷயம் கிடையாது, அலாகேட் பண்றது தான். சரிங்களா? ரைட். அடுத்து ஷார்ட் லிஸ்டிங், இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எவ்வளவு ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க, இந்த ரேஷியோ தான் ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த ரேஷியோவிலேயே ஒரு சின்ன ஒரு லூப் ஹோல் இருக்கு, அதுவும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1:8 ரேஷியோ, அதாவது மொத்தம் ஒரு 100 வேகன்சி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 100 வேகன்சி இருக்குன்னா அந்த 100 வேகன்சி அப்படியே 8ஆ மல்டிப்ளை பண்ணா 800 பேரை கூப்பிடுவாங்க. திருப்பியும் சொல்ற பாருங்க, 100 வேகன்சி ஒரு கம்யூனிட்டிக்கோ அல்லது ஒரு இடத்துல இருக்குதுன்னா அந்த 100 வேகன்சிக்காக 800 பேரை வந்து என்ன பண்ணுவாங்க, ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நான் பிசிக்கல் கூப்பிடுறத சொல்றேன், ஷார்ட் லிஸ்ட்டுங்கிறது ஒரு லிஸ்ட் தனியாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டில் உங்க நம்பர் இருக்கிறதுக்கு பேர் தான் ஷார்ட் லிஸ்ட் சொல்றோம். அப்போ என்ன நம்பர் ஆஃப் வேகன்சியோ அதுக்கு அப்படியே 8 மடங்கு. அப்போ கரெக்டாக 1000 வேகன்சி இருக்குன்னா கரெக்டாக 8000 பேர் தான் சார் கூப்பிடுவாங்களா? கிடையாது. ஓகேங்களா? அப்போ அதை விட அதிகமாக வரும். ஏன் சார் அதிகமாக வருது அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த கடைசி ஒரு மார்க் இருக்கும் பார்த்தீங்களா? உதாரணத்துக்கு கடைசியாக ஒரு நபர் ஓபிசியில் ஒரு 68 அப்படிங்கிற மார்க் எடுத்தவர் தான் அந்த லிஸ்ட்ல கடைசியா இருக்காரு அப்படின்னா 68ல நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாரையும் கூப்பிட வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி காரணத்தினால ரேஷியோ அவங்க ஃபிக்ஸ் பண்ண ரேஷியோ இது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அந்த கடைசி மார்க்ல நிறைய பேர் இருக்கிறதுனால. ஏன்னா இந்த டாப் மார்க் நல்ல மார்க் இருக்கிறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் கம்மியாக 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 நம்பர் ஆஃப் கேண்டிடேட்டோட எண்ணிக்கை அதிகமாகும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது அரௌண்ட் நமக்கு பார்த்துருந்தோம் பாய்ஸோடைய வேகன்சி கேர்ள்ஸோடைய வேகன்சி அப்படி சேர்த்து பார்க்கும்போது இங்கே ஒரு 115 பார்த்தோமா, பாய்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 1061 இருக்குது. ரவுண்ட் நம்பரா ஒரு 1100 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே 8 மடங்கு போட்டா 8800 வரும். சரி, ஓகேங்களா? அப்போ அப்படியே 8800 பேர் தான் கூப்பிடுவாங்களா? கிடையாது, கண்டிப்பா அதுக்கு மேலையும் கூப்பிடுவாங்க. திருப்பி சொல்றேன், லாஸ்ட் மார்க் எத்தனை பேர் இருக்காங்க எல்லாரையும் கூப்பிட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனால தான் நிறைய பேர் கூப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் பிசிக்கல் பண்ணுங்க பண்ண சொல்றேன். இப்போ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் பத்தி பேசிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மெயில் கேண்டிடேட்டுக்கு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப். ஓகேங்களா? அன்ரிசர்வ்டு பீப்புளாக இருந்தீங்கன்னா 71 மார்க் எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப். திருப்பியும் சொல்றேன், இந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப்ங்கிறது நிறைய ஃபேக்டர் பேஸ் பண்ணி நிறைய விஷயத்தை பேஸ் பண்ணி நம்மளுடைய டீம் எல்லாருமே சேர்ந்து ரெடி பண்ணது. இதுல கரெக்ட் எக்ஸ்பெக்டட் தான், எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃப் தான். கரெக்டாக துல்லியமாக இதுதான் இருக்குங்கிறது யாராலையும் எந்த யூடியூபாலையும் எந்த நிறுவனத்தினாலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா எக்ஸாம் எழுதி முடிச்ச பிறகு ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய வரும். அப்போ இந்த மார்க்கில் நீங்க எல்லாருமே என்ன பண்ணிக்கலாம், ±2 or 3 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ±2 or 3 தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஆக்சுவலாக நம்ம டிட்டர்மைன் பண்ணதுமே ஓரளவுக்கு அபோவ் ஆவரேஜ் அந்த லெவலில் தான் டிட்டர்மைன் பண்ணியிருப்போம். ரொம்ப ஹையஸ்ட் கட் ஆஃப் வந்து சொல்ல போகிறது கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா மேபி ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், அந்த காரணத்தினால. ஓகே, நம்ம அன்ரிசர்வ்டு சொல்லும்போது 71 அப்படின்றத நம்ம டிட்டர்மைன் பண்ணுறோம். ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 எடுத்துக்கலாம். ஓகேங்களா, முன்ன பின்ன இருக்கலாம். அடுத்து ஓபிசி சொல்லும்போது 70. இது எல்லாமே மார்க்குப்பா. ஓகே, திருப்பி சொல்கிறோம், கொஸ்டின்ஸ்லாம் நினச்சிடாதீங்க, கொஸ்டின்ஸ்லாம் இருந்தால் ரொம்ப அதிகமாயிரும். ஓகே, இந்த மார்க் தான் இது. நம்ம எஸ்எஸ்சியில் எவ்வளோ மார்க் இருக்குது அதுக்கு. ஓகே, அடுத்து ஓபிசியில் 70. அடுத்து EWS economical weaker section போன தடவை தான் 40 கிட்ட தான் இருந்தது. ஓகேங்களா, இந்த தடவை மேபி ஒரு 45 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 அந்த ரேஞ்சு தான் இருக்கும். அடுத்து எஸ்சிக்கு 55 மார்க் இருக்கலாம், எஸ்டிக்கு 61 மார்க் இருக்கலாம். இதுதான் எக்ஸ்பெக்டட் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கட் ஆஃபாக வந்து நம்ம முடிவு பண்ணுறோம். ஓகே, இது வந்து ஃபார் பாய்ஸ். ஓகே, மெயில் கேண்டிடேட்டுக்கு. அடுத்து ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு என்ன கட் ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா unreserved for 66, OBC for 65, EWS for 45, SC for 52, ST for 65. இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் 3 or 4 எடுத்துக்கலாம். இங்க ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ்ல 3 அல்லது 4. ஓகேங்களா, அந்த ரேஞ்சில் இந்த கட் ஆஃப் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஃபீமேலுக்கு மெயிலோட எப்பவுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க போகுது, அந்த ரேஞ்ச் தான். ஓகேங்களா, சரி சார், இப்போ இதுல நான் எந்த மார்க் இருந்தா சார், எந்தெந்த கம்யூனிட்டி நான் எந்தெந்த மார்க் இருந்தா சார் நான் பிசிக்கல் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா, இது வந்து கட் ஆஃப், எந்த மார்க் இருந்தால் பிசிக்கல் பண்ணலாம். திருப்பி சொல்றேன், ஒரு அட்டம்ப்ட் தான், ஒரு வாய்ப்பு தான். இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மேபி இந்த வாய்ப்பு உங்களுக்கு வேலையாகவும் மாறலாம், இல்லாமல் இருக்கலாம். எல்லாத்துக்கும் நம்ம வந்து மன உறுதியோடு இருந்து ரெடியாக இருந்துக்கணும். அப்போது ஒரு வாய்ப்பை நம்ம எதுவுமே பண்ணாமல் தவற விட்டுட்டோம்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். திருப்பி சொல்ற, ரொம்ப வருத்தமாக இருக்கும். அப்போ அந்த வாய்ப்பை தவற விடாமல் ஒரு ட்ரை தான். ஓகேங்களா, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஏஜ் உங்களுக்கு ஒரு யங் ஏஜ். இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ இது பண்ணாலும் நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் தான். ஓகேங்களா, அப்போ கிட்டத்தட்ட போயிட்டு வந்தால் கூட அது ஒரு அனுபவமாக தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா, அப்போ பண்ணாமல் இருக்க வேணாம், எல்லாருமே கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. அப்போ இருக்கக்கூடிய உங்கள் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய உங்கள் மார்க்குக்கு கொஞ்சம் ஓகே, ரொம்ப கம்மியாக இருக்க வேணாம், கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அரௌண்ட் உதாரணம் சொல்கிறப்போ ஓபிசியாக இருக்கீங்க, இப்போ 70ங்கிறது நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டட் கட் ஆஃபாக வச்சிருக்கோம் அப்படின்னா தாராளமாக ஒரு 66 அந்த ரேஞ்சில் இருந்தீங்கனாலே, மார்க் இருந்தீங்கனாலே கொஞ்சம் பிசிக்கலுக்கு தயாராகுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் அப்படின்னா மேபி ஷார்ட் லிஸ்டிங்கில் உங்களுக்கு வரலாம். ஓகேங்களா, ஒரு சில பேர் எக்ஸாம் அங்கே போயிட்டு நிறைய வேகன்சிஸ், அதாவது அங்கே போயிட்டு நிறைய பேர் ஆப்சென்ட் ஆவாங்க. எங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அங்கே ஃபிசிக்கல் போகாமல் நிறைய பேர் ஆப்சன்டீஸ் ஆவாங்க, நிறைய பேரால் ஃபிசிக்கல் பண்ண முடியாது, நிறைய ரீசன் காரணமாக ரிஜெக்ட் ஆவாங்க. ஓகேங்களா, மெடிக்கல் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய ரிஜெக்ட் ஆகும், நேம் அது இது சின்ன சின்ன ப்ராப்ளத்தினால நிறைய ரிஜெக்ஷன் நடக்கும், நிறைய ஆப்சன்டீஸ் நடக்கும். அப்போ அந்த காரணத்தினால நீங்க கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலும் உங்களுடைய மார்க் ஷார்ட் லிஸ்ட் நீங்க வந்துட்டீங்கனாலே டக்கு டக்கு டக்குன்னு முன்னேறி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால சொல்றேன். அப்போ உதாரணத்துக்கு ஓபிசி இருந்தீங்கன்னா ஒரு 66 அந்த ரேஞ்சில் நீங்க வந்துட்டீங்கனாலே துணிஞ்சு கொஞ்சம் பிசிக்கலுக்கு தயாராகுங்க. ஓகேங்களா, ஏன் அப்படின்னா வாய்ப்பு ஒரு தடவை தான் அமையும். திருப்பி சொல்றேன். ஓகேங்களா, ரைட். இதுக்கு முன்னாடி நான் எஸ்எஸ்ஜி தான் எழுதியிருக்கேன். அதே மாதிரி திருப்பியும் சொல்றேன், இந்த வருடமும் எஸ்எஸ்ஜிடி கால் ஃபார் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஃபிசிக்கலும் பண்ணுங்க. ஃபிசிக்கல் பண்ணுறது எந்த நிலையிலையும் வீணாகாது. கண்டினியூஸாக வந்து அடுத்தடுத்த எக்ஸாமுக்கும் நம்ம தயாராகிற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில், இந்த கட் ஆஃப்ல எனக்கு இந்த சந்தேகம் இருக்குது சார், இந்த இடத்துல இது எப்படி சார் கரெக்டாக இருக்குமா அப்படி இப்படி ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ண பார்க்குறோம். இது குறித்து மேலும் கிளாரிட்டிக்கு ஃபிசிக்கல் அட்மிஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஃபிசிக்கல் அட்மிஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.